ஏன்பா ஓனரு, இந்த பைத்தியக்காரங்கிட்ட என்னை கொஞ்சம் காப்பாத்துறா. என்னால் முடியலடா இவங்கிட்ட. இவன் பாசமா விளையாடுறானா இல்லை பாலை நானே குடிச்சிட்டேன்னு என்னை கடிக்கிறானான்னு ஒண்ணுமே தெரியலடா சாமி. யாரா அது வீட்டு வாசப்படியில் வந்து படுத்துங்கிறது? நாகராஜனா இருக்குமோ? இல்லையே, அப்படின்னா அவன் நம்மளை பக்கத்திலே விட மாட்டானே. இந்த ஓனர் பயவுள்ள எதையோ போட்டு வச்சுட்டு நம்ம கிட்ட விளையாட்டு காமிச்சிங்கிறான். அவனை இதோ வரேன் இருடா. ஏண்டா இந்த ரெண்டு தற்கொலைங்களும் என்னடா பண்ணி வச்சுக்கிறீங்க? ஆள் இல்லாத நேரமா பக்கத்து வீட்டில் போய் மீனெல்லாம் திருடி கேட்டு வந்துக்கிறீங்க. அவன் உங்களால என்னையும் அசிங்க அசிங்கமா திட்டுறான்டா. டேய் போன முஞ்சி, ஓனர் கூப்பிட்றா, ரொம்ப பசியா இருக்கிறா, பசி தாங்க மாட்டேன்டா நானு.
இரு பக்கி வருவாரு.
ஆட போங்கடா, கிடைச்சதை சாப்பிட்டு நிம்மதியா சுத்தின்னு இருந்தேன்டா. என்ன கூட்டின்னு வந்து விசித்திரவதை பண்றீங்களாடா? அதே எந்த இந்த ஓனர் பயவுள்ளே ஆளே காணா. இந்த பொம்மையை வேற நம்ம முன்னாடி வச்சுட்டு போயிட்டான். இதை பார்க்கும்போதே கடிச்சு கொதறணும் போல இருக்கு. ஆனா சாப்பாடு போட மாட்டான், என்ன பண்றது? என்னடா இது, நம்ம வீட்டு முன்னாடி இத்தனை கார் நிக்குது. சொந்தக்காரங்க யாரோ வந்திருப்பானுங்களோ இருக்கும். இந்த நேரம் நம்ம உள்ள போனோம், அவனுங்க நம்மளை கேட்டு கலாய்க்க ஆரம்பிச்சிருவானுங்க. எங்க வேலை செய்யற, எவ்வளோ சம்பளம்னு. உள்ள போவாத, மாட்டிக்குவ. டேய் குட்டி குஞ்சான், என்னடா பண்ணலான்னு இருக்கிற அண்ணனை? ஐயோ, இந்த பைத்தியக்காரங்கிட்ட மாட்டிக்கின்னு முடியலடா என்னால. நீங்க போடுற ஒரு வேளை சோத்துக்கு சித்திரவதை பண்றீங்கடா என்ன. விடுறா, காது வலிக்குது.